Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt any. And don't take it seriously.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu டிவி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எல்லாருமே ஒரு மன வருத்தத்துடன் இருக்கிறோம். காரணம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய சகோதரர் என்று சொல்லலாம் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எங்களோடு பயணித்தவர். அவர் முக்கியமாக சொல்ல போனால் இன்று நம்மோடு வந்திருக்கிறவர் வந்து பகுஜன் குரல் ஆசிரியர் ஜெகதீசன் அவர்கள். அவர் அந்த அமைப்பின் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாவட்ட பொறுப்பில் இருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பகுஜன் குரல் என்ற ஒரு பத்திரிகை நடத்தி கொண்டு வருகிறார். இது ஒரு புறம் இருக்க, ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மிகவும் நெருக்கமானவர், உடன் பயணித்தவர் என்று சொல்லலாம். அதாவது குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி. அவருடைய மறைவு எல்லோருக்குமே மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. அதை தாங்கி கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு துக்கமாக இருக்கிறது. நம்முடைய குடும்பத்தில் ஒருவர் இறந்தார் எப்படி இருக்குமோ, ஒரு சகோதரர், அந்த மாதிரி தான் நாங்க வந்து எல்லாமே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறோம். சோ அதனால இன்று நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய பகுஜன் குரல் ஆசிரியர் ஜெகதீசன் அவர்கள்கிட்ட ஆஹ் அவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய மறைவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
வணக்கம். Arasu டிவி தொலைக்காட்சி நேயர்களுக்கு மற்றும் நிருபர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவரை பற்றி உங்க எல்லாருக்கும் தமிழ்நாடு முழுவதும் தெரிஞ்சிருக்கு. அது இல்லாமல் அவருடைய மரணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும், அதையும் தாண்டி நேற்று பார்த்தீங்கன்னாக்கா மலேசியா, ஸ்ரீலங்கா எல்லாம், ஏன்னா அவர் ஒரு பௌத்த பண்பாளர் என்றதுனால ஒரு உலகம் முழுவதும் இன்னைக்கு அவர் ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறாரு. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். கொஞ்சம் மன துக்கம், ரொம்ப அதிகமான ஒரு துக்கத்துல இருக்கிறோம். ஏன்னா எங்க குடும்ப உறுப்பினர், எங்க குடும்ப தலைவர் இறந்துட்டார். ஒவ்வொரு மனிதனும், கட்சி பொறுப்பாளர்ல ஒவ்வொருவருக்கும் அவர் ஒரு குடும்ப தலைவர் இறந்துட்டாருன்ற ஒரு பெரும் ஆதங்கத்துல நாங்க இருக்கிறோம். அதுதான், அதுவும் அந்த ஆதங்கத்தை நாங்க எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரிய முடியல.
இல்ல, நீங்க நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போதே உங்க கண்ணுல இருந்து அந்த கண்ணீர் வருது. அதாவது சாதாரணமா வந்து கண்ணீர் வராது. ஆக்சுவலா நம்ம குடும்பத்துல யாராவது ஒரு ரொம்ப நெருக்கமானவங்க அந்த மாதிரி மரணம் ஏற்பட்டதால் தான் நம்ம இந்த இந்த கண்ணீர் வரும். அது உங்க கண்ணில் நாங்க பார்க்க முடியுது சார். இது வந்து ஆக்சுவலா இவருடைய மிகப்பெரிய ஒரு கொடூரமான விஷயம் இந்த படுகொலை. அதாவது ஒரு முக்கிய தலைவர், கட்சியில மிகப்பெரிய முக்கிய தலைவராக இருந்தவர் இங்க ஆக்சுவலா அவருடைய படுகொலை வந்து ரொம்பவும் கண்டிக்கத்தக்கது. உங்களுடைய கண்டனத்தை நீங்க தெரிவிக்கக்கூடிய நேரம் சார் இது.
கண்டனம்னு ஒன்றும் நம்ம எப்படி சொல்றதுன்னா, திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஒரு மனிதரை, ஒரு சமத்துவ சகோதரர், சமத்துவ தலைவர், அந்த மாதிரி ஒரு மனிதரை திடீர்னு ஒரு தீய சக்திகள் வந்து ஒரு கொடூரமான முறையில ஒரு கொன்னுட்டானுங்க. ஒரு கொடூரமான முறையில கொன்னுட்டானுங்க. அதை யாருமே எதிர்பார்க்கல. இப்ப கண்டனம்னாக்கா எப்படி சொல்றதுன்னா, ஏதாவது ஒரு விஷயமா இருந்து முன்னாடி ப்ரிப்பேர் பிளான் பண்ணி நம்ம இதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும் அப்படின்னு எல்லாருமே நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்க்க முடியாத ஒரு நேரத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த நேரத்தை நாங்க என்ன சொல்றது, என்ன செய்யறது, நீங்களே பார்த்திருப்பீங்க. எல்லாரும் தொலைக்காட்சி நேயர்கள் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. எங்களுடைய நினைவு எல்லாமே அந்த சாயங்காலம் அவருக்கு ஒரு அந்த அந்த ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அதுல இருந்து நாங்க அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல எடுத்துட்டு போறோம். அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அவர் மன மரணம் ஆயிட்டாரு. உடனே ஜிஹெச்சுக்கு எடுத்துட்டு போறோம். ஜிஹெச் மார்ச்சுரியில அவரை நாங்க அங்க வச்சிருக்கிறோம். நைட்டெல்லாம் விடிய விடிய, அன்னைக்கு நைட்டு மழை பெய்யுது, விடிய விடிய நாங்க அங்கதான் இருக்கிறோம். எல்லாம் எவ்வளோ கட்சி தொண்டர்கள் திருவள்ளூர் அங்க இங்க இருந்து வெளி மாவட்டத்துல இருந்து எல்லா மாவட்டத்துல சென்னை முழுக்க இருக்கிற கட்சி தொண்டர்கள் மட்டும் இல்ல சார், எல்லா சமூக பற்றாளர்கள், அம்பேத்கர் சமூக பற்றாளர்கள் அவருக்கு மட்டும் இல்ல, அவர் அவர் படிக்க வச்ச மாணவர்கள், அவங்க மேல ரொம்ப அன்பும் பாசமும் இருக்கிறவர், அவங்க எல்லாருமே அன்னைக்கு நைட்டு நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுடைய புரட்சி பாரதம் கட்சி மா தலைவர் இவரு ஜெகன்மூர்த்தி அண்ணன் நைட்டெல்லாம் அவரு வந்து போயிட்டு இருந்தாரு.
ஜெகன்மூர்த்தி
இது போல எல்லா அரசியல் பிரமுகர்கள்லாம் வந்து போயிட்டு இருந்தாங்க. எல்லாரும் வந்து வந்து பார்க்கும்போது அங்க ஒரு ஒரு பெரிய ஒரு ஓலமே அங்க எப்படி சொல்றதுன்னா, அது மார்ச்சரி மாதிரி தெரியல. மார்ச்சரி எப்படி இருக்கும் நீங்க உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
ஜிஹெச்ல ஒரு அமைதியான இடமா இருக்கும், ஒரு சாதனம். அந்த இடமே அன்னைக்கு விடிய விடிய இரண்டு நாட்கள் அவருடைய பாடி மறுநாள் நாங்க எப்படி சொல்றது சார், ஆமா, மறுநாள் நைட்டு ஒன்பது முக்கா பத்து மணிக்கு மேல நாங்க எடுக்கிற வரைக்கும் தொடர்ந்து ஜனம் அங்கேதான் இருக்கும்.
அழு அழுகுரலா தான் கேட்டிருந்தோம் ஃபுல்லாவே.
நாங்க சாப்பிடல, யாருமே சாப்பிடல. வெறும் அந்த டீயோட சொல்ல போனா நாங்கெல்லாம் என்ன செய்ய பிடிக்கல. இதெல்லாம் யாரும் நிர்பந்தப்படுத்தல சார். அவர் மேல இருந்த ஒரு ஆசை, அன்பு, எப்படி சொல்றதுன்னா, சமத்துவ தலைவரான ஆம்ஸ்ட்ராங் கிட்ட மட்டும் அவர்கிட்ட மட்டும் ஒரு ஒரு விஷயம் இருக்கு சார்.
தானா தானா உங்களுக்கு அதான்
கட்சி தலைவர்கள் எல்லாரையும் நம்ம பார்த்திருப்போம். எப்படி சொல்றதுன்னா, இயல்பா நான்லாம் அரசியல் யாரையுமே தலைவரா சொல்லிலாம் எனக்குலாம் உண்மையிலே எனக்கு ஒரு இயல்பான ஒரு இது கிடையாது.
இல்ல கண்டிப்பா உண்மை. ஆமா.
ஆனால் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் தலைவரை மட்டும்தான் அண்ணன் தலைவர் எங்களுடைய தகப்பன் இது போல நாங்க ஒரு இதுவா நாங்க நினைச்சிருக்கோம். குடும்பத்துல ஒருத்தரா இருப்பார் சார்.
இல்ல அதுதான் நான் சொன்னேன், உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல ஒருத்தர்.
எல்லாருக்குமே அரசியல் தலைவரா இருப்பாங்க.
ஆமா
எல்லாருக்குமே ஃபேமிலி ஓரியன்டா ஐயோ அவரா அப்போங்க. ஆனா வெளிப்பிம்பம் பாத்தீங்கன்னாக்கா எப்பா அவரா, ஏ அந்த கட்சியா அப்படி இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. எல்லாம் குடும்பத்துல குழந்தை முதல் கொண்டு அவரை பார்த்தாலுமே கூட நின்று ஒரு செல்ஃபி எடுத்துப்பாங்க. அதுவும் அவரை பாத்தீங்கன்னா இயல்பா இப்ப கூட லேட்டஸ்டா ட்ரெண்டிங்கா ஒரு வீடியோ ஒண்ணு போயிட்டு இருக்கோம்.
சும்மா பார்த்து டான்ஸ்.
அந்த ஒரு டான்ஸ் மாதிரி காமிச்சுட்டு இருப்பாரு.
ஆமா,
அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மெய் சிலுக்க வைக்கும் சார். அவரு குழந்தைங்களுக்கு ஏத்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஏத்த மாதிரி நடப்பாரு, மாணவர்கள் இளைஞர்களுக்கு ஏத்த மாதிரி இளைஞர்களுக்கு ஏத்த மாதிரி பேசுவாரு, அரசியல் பிரமுகர்கிட்ட பேசணும்னா அது பேசுவாரு, சட்டத்தை பத்தி பேசணும் சட்டத்தை பத்தி பேசுவாரு. அதனாலதான் அவர் ஒரு டைனமிக் லீடரா வாழ்ந்தார்.
நல்ல விஷயம் சார். அதே போல இப்ப எல்லாருமே வந்து அவர் வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உங்க கட்சியும் சரி, மற்றும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, அந்த சமத்துவ தலைவர்ன்றதுக்கு ஒரு அடையாளம் ஒண்ணு இருக்கும்ல சார், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார். நீங்க அந்த
தான் ஒரு தலித் தலைவர் என்பதை எப்பொழுதும் அவர் வெளிப்படுத்தி காட்டியதல்ல.
தொட்டா திட்டு, பார்த்தா திட்டு, சேரி காலனி அப்படின்னு கேவலமா பாக்குற சமூகத்தை இனி கையெடுத்து கும்பிட்றான். எது கும்பிட்றான்? ஓட்டுக்கிறதால கும்பிட்றான்.
அவர் எப்படின்னாக்கா ஒரு சமத்துவ தலைவரா வாழ்ந்திருக்கிறாரு.
அது ரெண்டுத்துக்கு என்ன சார் வித்தியாசம்?
பகுஜன் சமத்துவம்னா அனைத்து கட்சி எம்பிசி, பிசி, எஸ்சி, ஓபிசி எல்லாருமே சார், எல்லாருக்குமே சேர்ந்து இணைப்பு.
ஆ ஓகே ஓகே.
அது எப்படின்னா சமத்துவமான ஒரு மக்கள், சகோதரத்துவம், சமத்துவமான ஒரு மக்கள்.
சமத்துவம் எல்லாருக்கும் உடனிருந்து ஒரு சகோதர.
இவரு இந்த ஃபவுண்டர் பிஎஸ்பின்றதே முதல்ல ஒரு தலித் கட்சி கிடையாது சார். அது அது அனைத்து மக்களுக்கான ஒரு கட்சி. அது அது தெரியாம தலித் கட்சி தலித் கட்சி எப்படி சொல்றதுன்னா, தலித் கட்சி எப்படின்னா இதுனா
ஆனா இவங்க வந்து தலித் கட்சி தலித் கட்சின்னா வெளியே ஃபுல்லா வெளியே பண்றாங்க. ஏன்னா இவர் மட்டும்தான் சமத்துவ சமத்துவ தலைவர். நான் வந்து ஒரு சமத்துவ தலைவர், இந்த தலித்துக்கே போக மாட்டாது. அது
ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். நான் ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நான் பகுஜன் குரல் பத்திரிகையோட எப்படி சொல்றதுன்னா ஒரு ஆசிரியரா இருந்துகிட்டு இருக்கேன். அப்போ வால்டாக்ஸ் ரோட்ல ஒரு ரவி ஜெயின் ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் என்னன்னாக்கா ஒரு விநாயகர் சதுர்த்தி, ஜெயினுங்களாம் எப்படி விநாயகர் சதுர்த்தியை ஒரு பிரம்மாண்டமா செய்வாங்க.
என்ன சார்?
அப்போ ஒரு பெரிய பேனர் வச்சு அவர் என்ன பண்றாரு, என் போட்டோ போட்டாரு, அண்ணன் போட்டோ போட்டாரு, நாங்க நிகழ்ச்சிக்கு வர்றத போட்டோ போட்டா விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நம்ம இது பண்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு போட்டாரு. அப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த காலத்துல என்ன பண்றாங்கன்னா, எனக்கு ஒரு சிலர் எனக்கு நீங்க இந்த மாதிரி போலாமா, இந்த சாமிக்கு நீங்க பண்ணலாமா, நீங்க இது போல பண்ணலாமா.
இந்த மாதிரி
அண்ணா அப்போ ஊர்ல இருக்கிறாரு, அண்ணா அப்போ வெளியூர்ல ஒரு மீட்டிங்ல இருக்கிறாரு. அப்போ எனக்கு ஒரே விமர்சனமா வருது. எனக்கு இப்போ விமர்சனன்றது எனக்கு ஃபோன் பண்ணி, நீங்க எப்படி இந்த மாதிரி போவீங்க, இது கட்சி என்ன தெரியுமா அப்படி இப்படின்ட்டு, எப்படி நீங்க இந்த மாதிரி பண்ணுவீங்க. அப்ப எனக்கு ஒரு மாதிரி மன உளைச்சல் ஆயிடுச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா அது
அதுக்கப்புறம் நைட்டு வந்ததுக்கு அப்புறம் அண்ணன் கிட்ட ஃபோன் பண்ணி நான் பேசுறேன், அண்ணா நான் இந்த மாதிரி ஒரு நடந்துச்சு ஆமா. அப்போ உண்மையை சொல்றோம். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு சமத்துவ கட்சி, பகுஜன், பகுஜன் என்ன வெகுஜன மக்களுடைய கட்சி. எப்படி அப்போ ஓட்டு வாங்க போகும்போது மட்டும் விநாயகர் கும்பிடுறவங்க, கருமாரி கும்பிடுறவங்க கோவில் இந்து கோவில் கிட்ட போய் ஓட்டு கேட்க மாட்டீங்களான்னு உண்மையிலேயே என்கிட்ட அதை பத்தி பேசினாரு.
ஓட்டு கேட்க மாட்டீங்களா?
எனக்கு சந்தோஷமா ஆச்சுங்க.
நல்ல ஒரு இது,
இதை பத்தி அவர் சொல்றாரு. ஏன் எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேருக்கு நீங்க அவரோட உரையாடினவங்க நிறைய பேருக்கு தெரியும். அப்போ ஓட்டு வாங்க போனீங்கன்னாக்கா மாரியம்மா கோவில் பக்கத்துல இருக்கிற வீட்டுக்கிட்ட போய் நீ வாங்க மாட்டியா, இதான் தப்பு பண்றீங்க. அப்போ ஓட்டு எப்படி கேட்ப? சமத்துவம் நம்மளுக்கு யாரு விரோதி, யாரு விரோதி? வெகுஜன மக்களை யாரு அடிமைத்தனமா உபயோகப்படுத்துறானோ அவன் தான் விரோதி. யாரு யாரு வேணா எல்லாருக்குமே உதவி செஞ்சிருக்கிறார் சார் அவரு.
நல்ல உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு சொல்ற மாதிரி ஒரு டைனாமிக் லீடர், வழக்கறிஞர்களா இருக்கட்டும், ஆஹ் இளைஞர்களா இருக்கட்டும், மாணவர்களா இருக்கட்டும், அந்த கட்சின்னு பார்க்க மாட்டாங்க.
அவர் கிறிஸ்துவன், இந்த
அதாவது ஆம்ஸ்ட்ராங் அந்த ஒரு லேபிளுக்காக தான் அந்த பகுஜன் சமாஜ் ஒரு கட்சியிலே வந்து சேருவாங்க. ஆக்சுவலா அதுதான் உண்மை.
நல்ல நல்ல பகுஜன் சமாஜ் கட்சி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் மட்டும் எப்படின்னாக்கா கட்சிக்கு அப்பாற்பட்ட அனைத்து கட்சி, இப்ப யாரு ஏது கட்சிகள்லாம் தனித்தனியா பிரிவே கிடையாது.
அது
அவங்களுக்கு தான் உதவிகள் அதிகமா செஞ்சிருக்கிறார். இது இப்ப கூட இப்ப இப்ப கூட ஒரு பதிவை ஒருத்தர் சொன்னாங்க, ஆஹ் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தது.
ஜாதி ஜாதி தவிர்த்து மதம் தவிர்த்து ஒரு நல்ல இடத்தோட ம்
அதெல்லாம் பார்த்துருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவங்கெல்லாம் எப்படி அதை பேசுறாங்கன்னு. ஏன்னா கட்சிக்கு அப்பாற்பட்டுள்ள மனிதர்களும் ரொம்ப ஓடி இது பண்ணி அவர் வேலை செய்யறவர். அவர்
அவரை பற்றி ஒரு நல்ல ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லுங்க சார். நீங்க உங்களுடைய அனுபவத்துல சொல்லுங்க சார். அவர் கூட நீங்க நிறைய பயணிச்சிருக்கீங்க. அவரை பற்றி ஒரு ஒரு சில குறிப்புகள், அதாவது எப்படின்னா நீங்க நேரடியா பார்த்த குறிப்புகள்,
அவரு எப்படி எப்படி சொல்றதுன்னாக்க,
அந்த மாணவர்களுக்கு அவர் எப்படி உதவி செஞ்சிருக்கிறாரு, நிறைய அதை பேசிட்டு இருக்காங்க. சட்டக்கல்லூரி மாணவர்கள் அவர் படிக்க வச்சிருக்காரு, அதெல்லாம் உண்மைதான். அந்த மாதிரி விஷயங்கள்.
ஆமா, அவருடைய ஆபீஸ் கட்சியோட அலுவலகம் இருக்கு. கட்சியோட அலுவலகம், அவர் ஒரு கட்சி அலுவலகம் வச்சிருக்காரு. அந்த அலுவலகத்துல பாத்தீங்கன்னாக்கா பசங்க, இந்த ஊர்ல இருந்து வந்த பசங்க அங்கே படுத்து தூங்கி அங்கே சாப்பாடு சாப்பிட்டு அங்கிருந்தான் சட்டக்கல்லூரி படிச்சிருக்காங்க.
ஆஹ் இது இதுதான் சார் மக்கள் எதிர்பார்க்கறது.
அங்க இருந்துதான் பசங்க படிக்கிறதுக்கே வருவாங்க. படிச்சுட்டு வந்து அங்க இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயம் நான் சொல்லிடுறேன் சார், எப்படின்னா சிம்பிளா, நான் யாரையும் காயப்படுத்துறதுக்காகலாம் நான் பேசல. இப்போ லேட்டஸ்டா, ஏன்னா நாங்க ஒரு பத்திரிகையாளராகவும் இருக்கிறேன், அதனால நான் நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம பெரும்பான்மையா பார்க்க வேண்டிய நிலையில இருக்கிறோம். இப்போ அண்ணனுடைய குழந்தை பர்த்டே ஒண்ணு வந்தது, முதல் பிறந்த நாள்.
ஆமா
சாவித்ரா போலே அந்த அம்மாவுடைய குழந்தையோட முதல் பிறந்த நாள் வந்தது.
ஆமா
அந்த பிறந்த நாள் அண்ணன் எப்படி சொன்னாக்கா ஒரு பெரிய பேலஸ்ல வச்சார், ஒரு பேலஸ்ல வச்சார். ஆனால் அந்த பேலஸ்ல குறைஞ்சது ஒரு ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ஜனங்கள், கட்சிக்கு அப்பாற்பட்டவர்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. வந்து குழந்தைய வந்து பார்த்தாங்க, எல்லாரும் இது பண்ணாங்க. அது அது எப்படி சொல்றதுன்னா, அந்த மாதிரி நீங்க ஒரு கூட்டத்தை கூட்டும் போது நிச்சயமா ஒரு சலசலப்பு வரும்.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா ஏதாவது ஒரு சலசலப்பு.
எவனாவது ஒருத்தர் சரக்கு அடிச்சு சண்டை போடுவான், ஏதாவது ஒரு ஓரமா பாட்டில் ஓபன் பண்ணி குடிச்சுக்கிட்டு இருப்பான், ஏதோ நாங்க நடக்கும்.
ஆமா, சண்டை போடுவாங்க, குடிச்சுட்டு இருப்பாங்க.
ஆனா அண்ணனுடைய பார்வையில மட்டும் இது போல ஒரு ஐயாயிரமா இருந்தாலும் சரி, ஐம்பதாயிரம் பேர் ஒன்னா சேர்ந்தா கூட சரி, அது போல ஒரு ஒரு சம்பவம் நடக்க வாய்ப்பு இல்லை.
அதாவது அவர் பார்க்கும்போது ஒரு ஒழுக்கம் கட்டுப்பாடு,
ஏன்னா அண்ணன் இருக்கிறாரு, அங்க இருக்கிறாரா, அவரு அவர் அவரு காதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் போயிடுச்சுன்னா அவர் நாளைக்கு நம்மள கிட்ட கூட பேச மாட்டார், சேர்க்க மாட்டார் நடந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது மெய்சிலிருக்க வைக்கும் சார்.
அவர் மேல வந்து ஒரு பயம், ஒரு பயம் கலந்த பயம் கலந்த மரியாதை எல்லாமே கண்டிப்பா இருக்கும்.
அவர் மேல ஒரு நாங்கெல்லாம் எப்படி சொல்றதுன்னா ஒரு ஆர்மி ஆபீசர் மரியாதை. யாருக்கும் பயம் எப்படி சொல்றதுன்னா, பயம்னாக்கா என்ன பண்ணாங்க, ஆஹ் ஒரு எப்படின்னா ஒரு ஆர்மி ஒரு ஆர்மி எப்படி வச்சிருப்பாங்க அந்த மாதிரி அவர் இப்படி பாப்பாரா, பார்த்தாருன்னா நாங்க உடனே இப்படி அப்படியே அந்த ஒரு ஒரு கரெக்டான இந்த ஒரு வெள்ளை சட்டை நாங்க போடணும், ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்கணும், எங்களுடைய டிக்னிட்டி எப்படி இருக்கணும், நாங்க பேசுறது எப்படி இருக்கணும்.
பையனா நல்ல ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்றது அவர்கிட்ட. ஆமா, அது ஒரு நல்ல விஷயம் நம்ம பார்த்திருக்கோம். அந்த மாதிரி ஒரு
ஜாதின்றது ரெண்டு சைடு கூர்மையான கத்தி மாதிரி, அதை ரொம்ப பக்குவமா பிடிக்கணும் நீ சொல்லி அவரோட வார்த்தைகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் நம்ம வீட்டுல நம்ம பாட்டிங்கெல்லாம் பேசுவாங்க தெரியுமா, ரொம்ப ஒரு அனுபவம் சார்ந்து, டே இதை செய்யக்கூடாது,
ஆமா, நிறைய அட்வைஸ் பண்ணுவார் ஆக்சுவலா சொல்ல போனா.
டேய் நீ இத இல்ல இது அப்படி எப்படிதானே எனக்கு எங்களுக்கு தெரியாதுங்க. எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு வருத்தமா இருக்கும். நான் கூட பத்திரிகை பத்திரிகை விஷயத்த கூட சொல்லுவாரு, ஜெகதீஷ் எப்படி நடத்தி வரான் அந்த ஒரு அதெல்லாம் கேட்கும் போது ஒரு வலிக்கும் மனசு. இந்த மனுஷங்கிட்ட இருந்தா நம்ம ஒரு மெருகூட்டின ஒரு ஷைனான ஒரு பொம்மை மாதிரி நம்ம வாழலாம். வாழ்ந்துட்டு இருந்தோம். இன்னைக்கு எங்க தலைவரை நாங்க இழந்துட்டு நிக்கிறோம்.
சார் இன்னைக்கு ஒரு முக்கியமான சப்ஜெக்ட், அவர் இறந்தது முதற்கொண்டு இன்னைக்கு நிறைய பேர், அதாவது அவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களே பார்த்தாங்கன்னு கூட தெரியாது ஆக்சுவலா, பார்த்திருப்பாங்களா, அவர்கிட்ட பேசியிருப்பாங்க. ஆனா நிறைய அந்த யூடியூபர்ஸ் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு கருத்தையும் ஒரு ஒரு ஒண்ணு வந்து நல்லதா சொல்றாங்க, இன்னொரு வந்து கெட்டதா, இப்படியே போயின்னு இருக்கு. இவர்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க?
இந்த யூடியூபர்ஸ் நீங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா தெரியலன்னு விட்டுடுங்க. உங்களுடைய அவங்களுடைய ட்ரெண்டிங்காக சம்மந்தம் இல்லாம ஒரு சமத்துவ தலைவரை என்ன விஷயம் ஏது விஷயம் தெரியாம இப்ப போட்டுட்டு இருக்காங்க. அது வேற இடத்துல இருந்தே வர அவங்களுக்கு அழுத்தமா என்னன்னு தெரியல, அது ஒண்ணு இருக்கும். இல்ல ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, நம்ம வியூவர்ஸ் வரணும்னு போடுவாங்க.
வியூவர்ஸ் அதிகமாகணும் அது மாதிரி சிலர் போடுறாங்க.
இதனால நாளைக்கு உங்களுக்கு கேஸும் வரும்.
அது உண்மை கண்டிப்பா.
நான் பகிரங்கமா சொல்றேன், ஏன்னா இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பகுஜன் குரல் பத்திரிகையோட ஆசிரியரா சொல்றேன், நிச்சயமா இது சர்வசாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா நிறைய வழக்கறிஞர் அவர் உருவாக்கி வச்சிருக்கிறாரு, நிறைய பேர் அவர் மேல அன்பா இருக்கிறாங்க. அதனால நீங்க யூடியூபர்ஸும் நிறைய பேர் விஷயம் தெரியாம எதுவும் அவரை பத்தி பேசாதீங்க. தெரியலன்னா தெரியலன்னு விட்டுருங்க. அவர் சர்வசாதாரணமான ஒரு மனிதர் கிடையாது. உங்களுக்காகவும் பாடுபட்டவர், உங்களை போல் பலரை உருவாக்கி விட்டவர். அதனால நீங்க தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களை நான் உண்மையிலேயே ரொம்ப நானும் ஒரு ஊடகவியலா ஒரு ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன். இல்லைன்னா இதனால் பல விளைவுகள் சந்திக்க போறோம். ஏன்னா இன்னைக்கும் நம்மளுடைய பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில பொறுப்பாளர்கள் கமிஷனர் ஆபீஸ்ல ஒரு சில பரி பர்டிகுலரா இல்ல இந்த மாதிரி யூடியூபர்ஸை இது போடுறத நீங்க சைபர் கிரைம் தயவு செஞ்சு அதை தடை செய்யணும், இல்லைன்னா மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு புகார் தர்றதா இருக்கிறாங்க.
நல்ல இதே போல சார் இன்னொன்னு, இப்ப இந்த கட்சியில இப்ப இப்ப ரஞ்சித்னு சொல்லிட்டு அந்த பா ரஞ்சித்னு இருக்காரு, அவரு சினிமா டைரக்டர் அவர் ஆக்சுவலா அவரு அவரு தான் அடுத்த தலைவர்னு சொல்லிட்டு நிறைய அந்த யூடியூபர்ஸ் பெரிய பெரிய, அது நான் சாதாரண சின்ன பசங்க பேசினா கூட போடல, இந்த பெரிய ஆளுங்களே வந்து அடுத்தது ரஞ்சித் ரஞ்சித் அது எதற்காக பேசுறாங்க? அந்த மாதிரி ஒரு கட்சிக்குள்ள அது மாதிரி பேர் அடிபடுதா இல்ல இது என்னதான் சார் சப்ஜெக்ட் இது?
பகுஜன் சமாஜ் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி இல்ல, பகுஜன் சமாஜ் பார்ட்டி, இது ஒரு தேசிய கட்சி. மான்யவர் கான்சிராம்ஜி உருவாக்குனது, சரிங்களா? அவர் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப், அவரு ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப், அவர் இந்த மாதிரி ஒரு பார்ட்டி உருவாக்குறாரு. பெகஞ்சி மாயாவதி, எங்களுடைய தேசிய தலைவர் பெகஞ்சி மாயாவதி அவர்கள் தொடர்ந்து, ஏன்னா தலைவர் சொல்லுவார் அடிக்கடிக்கு, தொடர்ந்து தன்னைத்தானே தியாகம் பண்ணி கட்சியை வளர்த்து அவங்க அவங்களே அர்ப்பணிச்சதுக்காக அவர் என்ன பண்ணாரு, அந்த கட்சியை பெகஞ்சி மாயாவதி கையில கொடுத்துட்டு அவங்கள தொடர்ந்து அவங்க முதல்வராக இருந்து இன்னைக்கு அவங்க அந்த கட்சியை வழிநடத்தி வராங்க.
ஆமா, இரும்பு மங்கை, இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா இரும்பு மங்கை.
அனைத்து மாநிலத்திலையும் பகுஜன் சமாஜ் கட்சியை வச்சு ப- பயன்படுது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏற்கனவே பகுஜன் சமாஜ் கட்சி இருக்கு.
நிறைய பொறுப்பாளர்கள்லாம் வந்து போனாங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். நிறைய பொறுப்பாளர்கள்லாம் வந்தாங்க போனாங்க. பகுஜன் சமாஜ் கட்சி எப்போ வீரியம் அடையுதுனாக்கா, ஒரு நல்ல ஒரு ஐடியாலஜி, நல்ல ஒரு ஐடியாலஜி சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்ததுக்கு பிறகு பகுஜன் சமாஜ் கட்சியோட வீ எப்படி சொல்றதுன்னா மிகப்பெரிய வீரியம் அதிகமாகுது.
ஒரு நூ அதாவது ஒரு நூறு தொண்டர்கள் இருந்த இடத்துல இன்னைக்கு பல ஆயிரம் தொண்டர்கள் இருக்கிற காரணம் அது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்.
ஆஹ் ஆமா, அதே போல பகுஜன் சமாஜ் கட்சி மாநிலத்தோட அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்ன பண்றாருன்னா, எங்க எல்லாருமே ஒரு ஸ்டேட் கமிட்டின்னு ஒரு மீட்டிங் ஒண்ணு வைக்கும் போது அப்ப என்ன சொல்றாரு அவரு, டாக்டர் அம்பேத்கர் தான் சொல்லுவாங்க எல்லாரும் மீட்டிங்ல கூட, அம்பேத்கர் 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 இதை சொன்னார், அம்பேத்கர் என்ன சொன்னார் அப்படின்னு. ஆனா இப்ப அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஏம்பா உங்க வீட்டுல உங்க தாத்தா பேரை சொல்லுவியா, சண்முகம் சிவசுப்பிரமணியன் சொல்லுவியா? ஆஹ் இல்ல உங்க அப்பா பேரை இவன் தான் சொல்லுவியா? அப்பா எங்க தாத்தா இப்படிதானே சொல்லுவ. அப்போ பாபா சாஹேப் அம்பேத்கரை மட்டும் ஏன் நீங்க ஏன் அம்பேத்கர் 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 இனிமே யாரும் அப்படி சொல்லக்கூடாது. முதல்ல எங்களுக்கு கட்டளை போட்டார், பாபா சாஹேப் தான் நாங்க போடுவோம், அம்பேத்கர்னு சொல்ல மாட்டோம். இது ஒரு பக்கம். பாபா சாஹேப் அம்பேத்கர் மேல ரொம்ப பற்றுதலா இருந்ததுனாலதான் அவர் என்னன்னா பௌத்தம், அவர் என்ன பௌத்தத்தை தழுவினாரோ அதே பௌத்தத்தை இவர் என்ன பண்றாரு, முன்னெடுக்கிறார்.
நான் அவர்கிட்ட பிடிச்ச ஒரே ஒரு விஷயம் சார், எந்த கட்சி தலைவர் எல்லாருமே அம்பேத்கரை பயன்படுத்துவாங்க. ஆனா அம்பேத்கருடைய கொள்கையை பயன்படுத்துறான்னு பாத்தீங்கன்னா சத்தியமா இல்ல. அம்பேத்கர் கொள்கையை பயன்படுத்தக்கூடிய ஒரே ஒரு ஆளுன்னா எனக்கு தெரிஞ்ச ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மட்டும்தான்.
அததான்
காரணம் பாத்தீங்கன்னா அந்த பௌத்த மதத்தை தழுவுது.
அததான்
ப ரஞ்சித் இவருடைய ஆக்சுவலா இவர் கட்சியிலையும் இல்ல, இவர் வந்து சினிமா ஆட்கள். இவர் எப்படி இந்த பிஎஸ்பிக்குள்ள இவர் வரான்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. இது என்ன காரணம் சார்?
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சாதாரணமான ஆளு கிடையாது. அவரும் ஒரு அரசியல் பிரமுகர், ஒரு எம்சியா இருந்தவர். அரசியல்ன்றது எல்லாரும் விளையாட்டா நினைச்சுக்கிறாங்க சார். அரசியல் அறிவுன்றது எங்க அண்ணன் ரொம்ப அழகா சொல்லுறியோ, அரசியல் அறிவு வேறயா, எந்தெந்த விஷயத்துக்கு தேவையோ அந்தந்த அறிவு சொல்லுவார். நீ இப்படிதான் நடந்துக்கணும், அரசியல் அறிவா நீ இப்படிதான் அரசியலா இருக்கணும், நீ இதை பண்ண போறியா, நீ பத்திரிகை நடத்துறியா, நீ பத்திரிகை இப்படிதான் நடத்தணும், சட்டத்தை நீ செய்ய போறியா, நீ அட்வொகேட்டா இருக்கிற, நீ அட்வொகேட் நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துக்கான ஒரு அரசியல் பகிர்வு அவர் சொல்லிடுவார். அப்ப அரசியல் முழு அரசியல் தெரிஞ்சவர் அவர். அதனாலதான் அந்த பகுஜன் சமாஜ் கட்சியை இன்னைக்கு பலமோட இருக்க தெரிஞ்சு. ஏன் இப்போ சொல்றேன், எம்பி சார் எலெக்ஷன் நின்னாங்க, முப்பத்தொன்பது தொகுதியும் அவர் நிக்க வச்சார் சார்.
ஆமா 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 கண்டிப்பா. அதாவது வேற எந்த வேற எந்த கட்சியும் அவங்க கூட்டணி நின்று எல்லாமே ஒரு பத்து இருபது அப்படி ஷேர் பண்ணிக்கிட்டாங்க.
எந்த கட்சி நிக்க வச்சாங்க?
இந்த உங்க கட்சி மட்டும் தான் ஆக்சுவலா வந்து பிஎஸ்பி மட்டும் தான் முப்பத்தொன்பது தொகுதி நின்று தமிழ்நாடு.
எங்களுடைய எங்களுடைய கொள்கை என்னன்னாக்கா தனித்து நிக்கிறது தான் சார்.
கரெக்ட்.
நிறைய பேர் அவர் விமர்சனம் கூட பேசினாங்க, ஆஹ் தனித்து நின்னு நீங்க என்ன பண்ண போற, தனித்து நின்னு என்ன பண்ண போற, எங்களுடைய கொள்கையில இருந்து மாற்ற முடியாது இல்ல.
இல்ல வெற்றியை தோல்வியை தனித்து நிக்கிறீங்க, அவ்வளவுதான்.
அதனால அவர் என்ன பண்றாரு, தனித்து நிக்கிறாரு. முப்பத்தொன்பது தொகுதி இனிமே எந்த தலைவராவது வந்து அந்த மாதிரி முப்பத்தொன்பது தொகுதியில் நிக்க வைக்க சொல்ல முடியுமா?
முடியாது. நீங்க நீங்க கேட்ட சப்ஜெக்ட் நான் சொல்றேன்.
இவரு சீ- சீமான், ஆமா, சீமான் சீமான் இருக்காரு. அவரும் அவரும் தனிப்பட்ட முறையில் நிக்கிறாரு. ரெண்டு பேர் நீங்க அதை பிஎஸ்பி சீமான், நாம் தமிழர் கட்சி.
நீங்க நீங்க கேட்ட சப்ஜெக்ட் நாங்க வரோம்.
இப்ப இந்த பா ரஞ்சித் மேட்டர் சார். ஆமா
இப்ப என்னன்னா, அடுத்த கட்ட தலைவர் யார் அப்படின்ற தமிழகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கு.
ஆமா,
அடுத்த கட்ட தலைவர் யார் சார்? கட்சியில இது வரைக்குமே பயன்பட்டு இது வரைக்குமே அதுக்கான உயிர் கொடுத்து வேலை செஞ்சு வந்தவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
உண்மை.
பொதுச் செயலாளர் அண்ணன் மைக்கேல் தாஸ் இருக்கிறாங்க. அந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா தேவேந்திரன் இருக்கிறாரு. அந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா மாநில துணைத் தலைவர் மணிவண்ணன் இருக்கிறாரு. ஆஹ் அலுவலக செயலர் த தமிழிசை இருக்காங்க, சத்தியமூர்த்தி அண்ணன் இருக்கிறாரு. இந்த மாதிரி இன்னும் இன்னும் நிறைய நிறைய இருக்காங்க.
கட்சிக்கு அந்த காலத்துல இருந்து கட்சி கஷ்டப்பட்டோம்.
இது இல்லாம கட்சிக்கு அண்ணனை கொண்டு வந்த அண்ணன் இடும்பன் ஒருத்தர் இருக்கிறாரு இங்க.
ஆஹ்
இது போல எல்லாருமே இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. எல்லாருக்குமே கட்சியோட அடிப்படை பேஸ் என்னன்னு தெரியும். இவங்களா இருக்கிறாங்க, இவங்களதான். இந்த தேசிய கட்சின்னும் போது இந்த நடக்காது சார். இது சங்கம் கிடையாது, இது தேசிய கட்சி. இது எப்படின்னா அங்க போகணும் சார். லிஸ்ட் அங்க இங்க இருந்து நீங்க ஆய்வு செஞ்சு இந்த லிஸ்ட் அங்க எடுத்துட்டு போவாங்க.
அப்புறம் எப்படி சார் இவரு பா ரஞ்சித் பா ரஞ்சித் ஏன் இந்த சுப்ர இது யார் வேலை இது ஆக்சுவலா?
அததான் அததான் இப்ப அததான் அந்த அந்த லிஸ்ட் அங்க எடுத்துட்டு போயிட்டு அவங்க பாப்பாங்க சார். இப்ப என்னன்னா தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஒரு ட்ரெண்டிங் ஆகி போச்சு, ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஐபிஎஸ்.
கண்டிப்பா உண்மை அது. அவங்களும் கரெக்ட்.
இப்ப அந்த மாதிரி யாராவது கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, இல்ல இருக்கிறவங்க யாருக்காவது கொடுப்பாங்க. இப்படி போ. பா ரஞ்சித் ஒரு டைரக்டர் அவரு
இவ அவர் கட்சியில ஏதாவது உறுப்பினரா இருக்காரா சார்? இல்ல ஒரு தொண்டராச்சும் இருக்கிறார் அவர்
சார். அண்ணன் கூட எல்லாரும் நட்புறவோட தான் இருந்தாங்களே தவிர கட்சி ரீதியா அவங்க உறுப்பினர்லாம் யாருமே கிடையாது.
இந்த கட்சி ரீதியா? ஓ, ஒரு உறுப்பினர் இல்லாதவர் எப்படி வந்து ஒரு தலைவர் ஆகும்னு சொல்லிட்டு இப்ப எல்லாம் அதே சாதாரணமா யூடியூப்ல சாதாரணமா உட்காந்து பேசினா பரவாயில்ல சார். மூத்த பத்திரிகையாளர் பேசுறாங்க, யாராரும் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதுக்குதான் வந்து இந்த பர்டிகுலரா இந்த விஷயம் இது எப்படி கசையுது, இந்த ரஞ்சித்தோட வேலையா இல்ல வேற யாராவது கசிய விடுறாங்களா?
இல்ல இல்ல சார், எப்படி சொல்றதுன்னா இவங்க இவங்களே இவங்களே தன்னைத்தானே விளைவாங்க. நான் ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, அரசியல் அறிவு வேணும். சினிமா டைரக்ஷன் பண்றவங்க இப்ப எப்படின்னா நடிகர் நடிகர் அரசியல் வரக்கூடாதுன்றாங்க. சரி, நடிகர் என்ன பண்றாரு, விஜய் என்ன பண்ணிட்டாரு, நான் இனிமேல் நடிக்கவே மாட்டேன்னு அரசியல் வந்து வந்துட்டாங்களா?
அரசியல் வந்தாச்சு.
இப்ப டைரக்டர் என்ன பண்ணுவாரு, டைரக்டர் படம் எடுத்துன்னு தான் இருப்பாங்க. இப்ப டைரக்டர் எப்படி நீங்க வர முடியும்? டைரக்டர் தான் ப்ராஜெக்ட் இருந்துகிட்டே இருக்கும். எத்தனை வருஷம் ப்ராஜெக்ட் இருந்து எப்படி நீங்க வருவீங்க? அது இல்லாம எப்படி இது வரைக்கும் அவரு எங்களுடைய பகுஜன் சமாஜ் கட்சிக்குள்ள வந்தோ இல்ல ஒரு நூறு தொண்டர்களை கூப்பிட்டு வந்தோ இல்ல என்னைக்காவது ஒரு நாள் போராட்டம் பண்ணி அப்படிலாம் இல்ல சார். நான் அவரை குறை சொல்லலாம் நான் பேச வரல. ரஞ்சித் என்ப நபர் நபர் வந்து பகுஜன் சமாஜ் கட்சிக்கு போடுவாங்கன்னு எதை வச்சு நீங்க சொல்றீங்க? அவர் ஒரு டைரக்டர், அவ்வளவுதான்.
இதுதான் இதுதான்.
அது இல்லாம அண்ணனோட ஒரு நல்ல ஒரு நட்பு உறவா இருந்தவர். அதுக்கும் மேல கட்சிக்காக பாடுபட்டவங்களா இருக்காங்க. இதை பத்தி பேசுறதே வேஸ்ட். ஏன்னா
ஆனா இந்த சப்ஜெக்ட் சப் பேசிதான் சார். ஏன்னா காரணம் பாத்தீங்கன்னா இந்த ரஞ்சித்தை வச்சுதான் இப்ப இந்த பிஎஸ்பி அப்படியே அப்படின்ற மாதிரி போயினே இருக்கு. அதுக்காக தான் இந்த ஒரு தெளிவான விளக்க வேணும்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
ரஞ்சித் சரி, ரஞ்சித் வரணும், ரஞ்சித் பகுஜன் சமாஜ் கட்சிக்கு வரணும்னு விருப்பப்பட்டா இன்னும் ஒரு ஒரு பத்து வருஷம் அரசியல் பண்ணணும் சார்.
ஆஹ் அப்படி சொன்னீங்களா, இதுதான் கரெக்ட். அவர் ஒரு உறுப்பினரா இருக்கணும் கட்சிக்குள்ள. ஆமா,
பத்து வருஷம் அரசியல் அவர் கத்துக்கணும். அது இல்லாம அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் என்ன பண்ணாருன்னா, முதல்ல பகுஜன் சமாஜ் கட்சியில நாங்க ஃபர்ஸ்ட் கேடர்ஸா இணையும் போது எங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கிளாஸ் இருக்கு சார்.
இந்த கட்சி எப்படி உருவாச்சு, இந்த கட்சி எப்படி வந்தது, இது யார் தலைவர், யார், ஏன்னா அவர் சொல்லுவார், அழகா சொல்லுவார், யோ திடீர்னு உங்களை கூப்பிட்டு அவனா ஒருத்தர் நின்று இந்த கட்சி என்ன இது என்னன்னு கேட்டாக்கா நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னு.
கண்டிப்பா அது தெரியும், கட்சியை பத்தி தெரியும்.
அதனால அதனால நான் அதுல அதை பத்தி நான் சொல்லுவேன். ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ரஞ்சித் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு அவர் வர முடியுமா தவிர மத்தபடி
ஆமா, ஏன்னா நீங்க சொல்ற கருத்து தான் அவருக்கு ஒரு முற்றுப்புள்ளியா இருக்கணும். அதாவது இனி ரஞ்சித்ன்றத ஒரு வார்த்தையை பேசக்கூடாது யாருமே. அதுக்காக தான் நான் உங்ககிட்ட சொல்றேன்.
அது
ஏன்னா நீங்க வந்து கட்சியோட நீங்க அடிமட்ட உறுப்பினராக வந்தவர், இப்போ ஒரு மாவட்ட லெவல்ல இருக்கிறீங்க. அது இல்லாம பகுஜன் குரல், அதான் பகுஜன் குரல் ஜெகதீசன் சொன்னாலே அவர் வந்து அண்ணனை சார்ந்தவர், அம்சாங்க சார்ந்தவர் அப்படின்ற போது கட்சி நல்ல கட்சியை வலுப்படுத்துறீங்க.
நான் ஒரு பத்திரிகையாளரா சொல்றேன்.
வட சென்னையில எல்லாம் நல்லா அவங்களுடைய இது ஸ்ட்ராங்கா இருக்கு ஆக்சுவலா. சோ இந்த ரஞ்சித்ன்றவர் நடுவுல எப்படி இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க சொல்லிட்டு இது ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருங்க சார், அவ்வளவுதான் சார்.
இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளினா ரஞ்சித் என்ற ஒரு நபர் அரசியலுக்குள்ள வரணும்னாக்கா அவர் இன்னும் ஒரு பத்து வருஷம் பகுஜன் சமாஜ் கட்சியில உழைக்கணும், உழைச்சு வர. இது எல்லாத்த விட ஒரு விஷயம் முற்றுப்புள்ளி என்னன்னா, தேசிய கட்சி சார். தேசிய கட்சியில பெகஞ்சி தேசிய தலைவர், இங்க இருக்கிற கோஆர்டினேட்டர், ஒருங்கிணைப்பாளர், இவங்கெல்லாம் என்ன முடிவு பண்றாங்க அதை பொறுத்து தான் கட்சி செயல்படுமோ தவிர மற்றபடி வேற போறவங்க எல்லாம் இங்க வாங்க, நீங்க அடுத்தது பாத்துங்க, நீங்க அண்ணன் கூட இருந்தீங்க, நீங்க பாத்துங்க அப்படிலாம் பண்ணவே மாட்டாங்க. ஒரு காலம் அது போல நடக்காது. ஏன்னா இது ஒரு தேசிய கட்சி. நாங்களே ஒரு பெரிய துக்கத்துல இழந்து நிக்கிறோம். இன்னைக்கு இந்தியா முழுவதும் இதை இதை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. சர்வசாதாரணமா யாரையாவது எடுத்துட்டு வர முடியுமா? இன்னொரு விஷயமும் சொல்ல போனா அவர் சினிமா துறையிலேயே அவர் பாட்டுக்கிட்டு ஆஹ் தலித்து தலித் படம் ஜாதி ரீதியான ஒரு படத்தை எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு.
ஜாதி ரீதியா ஆமா,
மறுபடியும் இதுக்குள்ள வந்துட்டு இது இந்த கட்சியும் பண்ணுவாருன்ற ஒரு I S ரிப்போர்ட்டும் அவருக்கு ஒண்ணு போயிடும்.
சரியான சொன்னீங்களா? ஏன்னா இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் சமத்துவ கட்சியா தான் அவர் நடத்திட்டு இருக்காரு.
ஆஹ்
இப்ப இவர் வந்து நீங்க சொல்ற மாதிரி தலித்த அப்படி தலித்துன்ற ஒரு இது உள்ள போயிடும்.
தலித்துன்னு ஒரு எடுத்துன்னு வந்து விட்டுருவாங்கன்னு சொல்லி இது ஒரு I S report கொடுப்பாங்க.
ஆமா,
சோ சர்வசாதாரணமாலாம் நீங்க எடுத்துட்டு வந்து போறது இது வாய் புடிச்சுதா மாங்காய் புடிச்சதான்ற மாதிரிலாம் நடக்காது.
கண்டிப்பா கண்டிப்பா
ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப லேட்டஸ்டா ஒரு செய்தி ஒண்ணு நம்ம ஒரு ரெண்டு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒண்ணு நடந்தது. அப்ப என்னுடைய விஷயமா நான் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
அண்ணன் நான் என்ன பண்ணிட்டேன், அண்ணன் அங்க ஊருக்கு போல அந்த ஒரு ஒரு சம்ம ஒரு கொலை ஒண்ணு நடந்தது. நான் என்ன பண்றேன், ஒரு அட்டை படத்துல பகுஜன் குரல்ல நான் என்ன பண்ணிட்டேன் போட்டேன், ஜாதி ரீதியான ஆஹ் வன்மம் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கண்டனம் போட்டேன். இவர் என்ன பண்றாரு, புக்கு போட்டு நானும் பிரிண்ட் போட்டேன். போட்டு மொத்தம் ஒரு ஐயாயிரம் பிரிண்ட் போட்டு நான் ஆபீஸ்ல அடுக்கி வச்சிட்டேன். வச்ச உடனே எல்லாம் கொடுக்கணும், எல்லாம் மாவட்டத்துக்கு அனுப்பணும் பாக்குறேன். இவர் என்ன பண்றாரு, என் லைன்ல நைட்டு வர்றாரு. ஏன்பா ஆஹ் என்னப்பா, ஏன்னா அண்ணன் கிட்ட எப்பவுமே அவர் என்ன பண்ணாரு, பார்த்து நீ கரெக்டா அதை பண்ணிக்க பண்ணாரு. அவருக்கும் எனக்கும் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் தான் இத்தனை வருஷம் பத்து வருஷமா நான் கரெக்டா நான் போயிட்டு இருக்கேன்.
உண்மை உண்மை
திடீர்னு போன் போடுறாரு, ஏன்பா என்னப்பா அட்டை படத்துல ஏதோ இது பண்ணிட்ட, ஜாதி ரீதியான வன்மம், நான் என்னப்பா ஜாதி தலைவரான்றாரு.
ஒரு நல்ல ஒரு
சத்தியமான உண்மைங்க இது, இது எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும்.
ஜாதி தலைவராப்பா நானு, நீ பாட்டு போட்டேன். அப்புறம் நான் சொன்னேன், அண்ணா இல்லைண்ணா, ஜாதி ரீதியான வன்மம்
சரி சரி.
ஆம்ஸ்ட்ராங் கண்டனம் போட்டிருக்கேன், அது கீழே உள்ள இருக்கிற மேட்ரு, உள்ள என்ன மேட்ரு போட்டு வச்சிருக்கிறேன்னாக்கா, இல்லைன்னா நீங்க ஏற்கனவே இந்த விஷயம் இதை பத்தி நீங்க திருவள்ளூர்ல பேசியிருக்கீங்க, அந்த கண்டென்ட்டை நான் போட்டிருக்கேன்.
ஆ,
அப்படியாப்பா, இல்லைன்னா நான் புக்கை பிரிண்ட் போட்டு வச்சுட்டு இருக்கிறேன் ஒன்றும் இல்லை. நான் அப்புறம் சரி நைட்டு போயிட்டு அண்ணன் கூட ஒரு ஒன்றரை மணிக்கு போயிட்டு அவர்கிட்ட எத்தனை போய் புக்கை காமிச்சு எல்லாத்தையும் பார்த்தேன். அப்படியா, சரி சரி, ஏதோ எனக்கு வேற மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சிட்டானுங்கப்பா,
அந்த மாதிரி
எனக்கு வேற மாதிரி, ஆனா ஜெகதீஷ் இந்த மாதிரி போட்டாரு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு. அப்போ அவரு எப்படி சொல்றதுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பார் சார். எங்க அண்ணன் எப்பவுமே எப்படி சொல்றதுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா, யாரையுமே நம்ப மாட்டார் சார். அவரை மட்டுமே அவர் நம்புவார்.
உண்மை, கரெக்ட்.
அதான் அண்ணன் செல்வ பெருந்தகை அண்ணன் சொன்னார் ஒரு விஷயமா, என்னன்னாக்கா ஆயிரம் பேர் வந்தாலும் அவரை தாக்க முடியாது அப்படின்ட்டு. அவரை போய் எப்படிடா அசால்ட்டா நீங்க பாட்டு பண்ணிட்டீங்க செஞ்சிட்டீங்கன்ட்டு. அவர் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிற மனுஷன் சார். யானை உண்மையிலேயே யானை சிம்பிள்னு ஒண்ணு இருக்குது. உண்மையிலேயே அவரும் ஒரு யானை மாதிரி ஒரு மனிதர், கம்பீரமான ஒரு மனிதர்.
ஒரு கம்பீரமான
அழகு, அறிவு, திறமை, செயல்பாட்டு, பாசம் எல்லாமே சேர்ந்த ஒரு மனுஷன். அதனாலதான் அவர் ஒரு டைனமிக் லீடர் நிச்சயமா.
நல்ல உண்மையில அவர் டைனமிக் லீடர் தான்.
அதனால அவர் ஒரு டைனமிக் லீடர். அவரோட வாழ்ந்தோம், இந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினைச்சு நான்லாம் ரொம்ப பெருமைப்படுறேன். எத்தனையோ கட்சிகள் இருக்கு. இவரு ஒரு எம்பியா உட்கார்ல, இவர் ஒரு மாமன்ற உறுப்பினர் தான் இருந்தாரு, இவர் ஒரு அரசியல் கட்சியா தான். இவருடைய மரணம், இவருடைய சவ ஊர்வலம், இவருடைய இது எப்படி சார் இருந்தது யோசிச்சு பாருங்க சார், எப்படி சார் இருந்தது?
உண்மையிலேயே வந்து அந்த விஷயம் தான் சார் உண்மையிலேயே ரொம்ப இருந்தது. நீங்க இன்னொரு விஷயம் கூட நான் உங்களை வலியுறுத்தேன். ஏன்னா நான் ஏற்கனவே நான் பதிவு போட்டேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா காவல்துறை வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய ஊர்வலத்தை ரொம்ப மிக சிறப்பாக, அதாவது எந்த ஒரு அசம்பவம் நடக்காம மிக சிறப்பாக அந்த காவல்துறைக்கு நம்ம வந்து நன்றி தெரிவிக்கணும். அது நீங்க வந்து உங்களுடைய சார்பாக நீங்க ஒரு காவல்துறைக்கு நன்றி சொல்லலாம் சார். ஏன்னா அது மிகப்பெரிய விஷயம். அது
உண்மையிலேயே சொல்றோம். நான் அன்னைக்கு அங்க அப்போ அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து நாங்க ஜிஹெச் போனோம். போன உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லா பேரிகார்டு போட்டாங்க. எங்க அங்க இருந்து முன்னாடி வரைக்கும் பேரிகார்டு போட்டாங்க.
அந்த என்ட்ரன்ஸ்ல
போட்ட உடனே ஏன்னா அங்க யார் எதுன்னு தெரியாது, யார் கட்சிக்காரங்க, யார் தொண்டர்கள், யார் இவங்களும் தெரியாது. அதனால பேரிகார்டு போட்ட உடனே அப்போ என்ன ஆச்சு, ஒரு ரெண்டு மூணு பேர் போயிட்டாங்க, சண்டை போடுறாங்க.
உண்மை கரெக்ட்.
அப்போ ஒரு இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் இதுவா சார் எங்க கிட்ட எல்லாம் கேட்கக்கூடாது அப்படி இப்படின்ட்டாரு. நான் என்ன பண்ணிட்டேன், போயிட்டு பர்சனலா நான் சொன்னேன், சார் தப்பா எடுத்துக்காதீங்க, எல்லாம் கட்சிக்காரங்க, எல்லாரும் ரொம்ப இதுல இருக்கிறாங்க, துக்கத்துல, யாருக்கிட்டே அதை பத்தி பேச. அப்ப அந்த இன்ஸ்பெக்டர் என்கிட்ட கூப்பிட்டு பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, சார் எனக்கே வலியா இருக்கு சார், அந்த மனுஷன் முகத்தை பார்க்க முடியல, எனக்கே வலியா இருக்கு, நான் என்ன பண்றது, பாதுகாப்பு கொடுத்தா அவனை இங்க எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்றாங்க, அதனால நான் என்ன செய்யறதுனே தெரியல, இவங்க கிட்ட நான் ரெக்வஸ்டும் பண்ணி கேட்க முடியாது, என்னோட யூனிஃபார்ம். அதனால நாங்க எங்களுடைய கடமைகளை நாங்க கரெக்டா நாங்க செஞ்சிருவோம். எங்க மேல் அதிகாரியே சொல்லிட்டாங்க சார், யாருக்கிட்டையும் எதுவும் பேசிக்காதீங்கன்ட்டு. ஆனா இருந்தாலும் நாங்க எங்களுடைய வேலையை நாங்க செஞ்சாகணும், அதுக்காக செஞ்சுட்டு இருக்கோம் சார். நாங்க உண்மையிலேயே சார் எங்க அண்ணனுக்கு எல்லா ஹையர் அபிஷியலோட அன்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு பேர் எடுத்த தலைவர்கிட்ட இருக்கிறோன்ற ஒரு பெருமை இருக்கும் சார் எங்களுக்கு.
நிச்சயமா சார்.
அந்த பெருமையோட நாங்க வாழ்ந்துட்டு இருந்தோம், இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், இனிமேலும் அதை பத்தி வாழ்வோம்.
நீங்க அந்த அதுதான் சார் உங்க வாயால அந்த காவல்துறை செய்த அந்த அந்த நன்றி அதை தான் எதிர்பார்க்கிறேன்.
அந்த காவல் காவல்துறை எப்படின்னா அண்ணனுடைய அந்த ஸ்பாட்ல நடந்த சம்பவம் நடந்த உடனே டிசி, நம்மளுடைய north Chennai D C
Additional commissioner Harsha Garg நேரடியாக வந்துட்டார் sir. ஆக்சுவலா ஈஸ்வரன் சார்.
north Chennai D C Eswaran sir வந்தார். அங்க ஈஸ்வரன் சார் வந்தாரு. அதுவும் போக எல்லாருமே அடிஷனல் கமிஷனர் எல்லாருமே, அது இல்லாம அந்த ரெண்டு நாள் மூணு நாள் அந்த அவருடைய உடலை எடுத்துட்டு போய் அடக்கம் செய்யற வரைக்கும் அந்த பெண் காவலர்கள்ல இருந்து ஆய்வாளர்கள்ல இருந்து அடிப்படை இந்த ஹோம் கார்டு கூட போட்டிருந்தாங்க சார்.
ஆமா, அது மிகப்பெரிய விஷயம் சார். அது
எல்லா காவலருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பகுஜன் குரல் சார்பாகவும் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாகவும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை காவல்துறைக்கு நான் நிச்சயமா தெரிவிச்சுக்கிறேன்.
மறைந்த
ஏன்னா காவல்துறை அவ்வளோ ஒரு சப்போர்ட் பண்ணாங்க. என்னுடைய இதயம் கனிந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி சார்.